Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு காலத்தில் எம்ஜிஆர் மனம் புலம்பி என்ன சொல்கிறார் தெரியுமா? தனது பெயரை திரைத்துறையில் வளர்ந்து வரும் இளம் நடிகன் எம் ஜி ராமச்சந்திரன் என்று அறிமுகப்படுத்திக் கொள்வாராம். அப்பொழுது பலரும் நகைச்சுவை நடிகராக வலம் வந்த டி ஆர் ராமச்சந்திரன் நீங்கள்தானா என்று கேட்பார்களாம். எம்ஜிஆர் மனம் நொந்து போவாராம். அந்த பெயரை மாற்றுவதற்காகவே எம் ஜி ராமச்சந்திரன் என்கின்ற தன் பெயரை தான் நிலைநாட்ட வேண்டிய அவசியம் வந்தது என்று புரட்சித் தலைவர் கூறியிருக்கிறார். அக்காலத்தில் எம்ஜிஆர் திரைப்படம் என்றால் திரையரங்குகளில் அரை கிலோமீட்டர் தூரம் வரை டிக்கெட் எடுப்பதற்காகவே மக்கள் வரிசையில் நின்று காத்திருப்பார்கள் என்று இன்றைய முதிய வயதினர் பலரும் கூறியிருக்கிறார்கள். இன்னும் பலர் மறுநாள் மேட்னி ஷோவிற்காக இரவிலேயே டிக்கெட் வரிசையில் பாய் விரித்து படுத்து கிடந்து காத்திருப்பார்களாம். பொன்மன செம்மலின் அழகும் அவரது கண்களும் சிரிப்பும் அடித்தள உழைக்கும் மக்களை அழகியல் ரீதியாக கவர்ந்தது. தங்களின் ஒரே தலைவன், தங்களின் மக்கள் தலைவன், தங்களின் கலைஞன், தங்களது வாழ்வை மீட்க வந்த மகான், காதல் என்னும் பெரும் தலைவன் என்று எவ்வாறெல்லாமோ புரட்சித் தலைவரை கொண்டாட ஆரம்பித்தனர். அக்காலத்திய எம்ஜிஆரின் திரைப்படங்கள் ஒரு சேர திராவிட இடதுசாரிய முற்போக்கு சிந்தனைகளுக்குள் மடைமாற்றமானது என்றால், மறுபுறம் அவரது கலையும் அரசியலும் கடைசி வரை, அதாவது மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்னும் அவரது கடைசி திரைப்படம் வரும் வரை அவர் தன் நிலைப்பாட்டில் சோர்வுறவே இல்லை. இதனை இன்று வரை மக்கள் நினைவில் வைத்து கொண்டாடுகிறார்கள். திரைத்துறையில் இருந்து இனி வரும் நடிகர் அவர் எவ்வளவு திறமை பெற்றவராக இருந்தாலும் கூட புரட்சித் தலைவரின் அந்த இடத்தை ஒருபோதும் அடையவே முடியாது என்றும் பலர் கூறுகின்றனர். புரட்சித் தலைவரின் வாழ்க்கையில் ஏழ்மை படிப்படியாக ஒழிந்து பிற்காலத்தில் நினைத்து பார்க்காத அளவுக்கு மக்கள் செல்வாக்கும் புகழும் வளமையும் அவரிடம் பெருகியிருந்தது. அந்த நேரத்தில் எம்ஜிஆர் காந்திநகர் வீட்டை காலி செய்து ராயப்பேட்டை லாய்ட்ஸ் ரோடு விலாசத்தில் குடிவருகிறார். எம்ஜிஆரை கூர்ந்து கவனித்து வரும் பத்திரிகைகள், ஊடகங்கள் யாவும், குறிப்பாக காங்கிரஸ்காரராக இருந்த எம்ஜிஆர் திராவிட கழகத்தில் சேர்ந்து விட்டாரா என்று அக்காலத்திய பொலிட்டிக்கல் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் சார்ந்த குண்டூசி போன்ற பத்திரிகைகள் பல கேள்விகளை அவரை வைத்து எழுப்பின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் வி சி கணேசன் என்கிற சிவாஜி கணேசன் நடித்து வெளியான பராசக்தி படம் தமிழகம் எங்கும் வெற்றி நடை போட்டது.
தன் முதல் படத்திலேயே சிவாஜி கணேசன் உச்சத்திற்கு சென்றார் என்றால் அது மிகையாகாது. பத்து இருபது படங்களில் சாதாரண வேடங்களில் நடித்து பிறகு தனது உச்சத்தை எம்ஜிஆர் எட்டியது போல அல்லாமல் சிவாஜி கணேசன் அவர்கள் கலைஞர் கதை வசனத்தில் எழுதிய பராசக்தி என்னும் முதல் திரைப்படத்திலேயே தன் வசன உச்சரிப்புகளால் வெற்றி பெற்றவராக அக்காலத்தில் மக்கள் மத்தியில் முன்னிலை பெற்றிருந்தார். எம்ஜிஆர் ஒரு மலையாளி, சிவாஜி கணேசன் ஒரு தமிழர் என்கிற அரசியல் பார்வையும் அப்பொழுது இருந்தது. அவற்றையெல்லாம் மீறி எம்ஜிஆர் நடித்த என் தங்கை படம் மதுரையில் வெற்றி விழா கண்டு மிக சிறப்பாக மக்கள் மத்தியில் கொண்டாடப்பட்டதை திரை வரலாற்றில் யாராலும் மறக்க முடியாது. அக்காலத்தில் பாடி நடிக்கும் நடிகர்களுக்கிடையே பாடாமல் தன் நடிப்பு திறனால் அதன் பன்முகத்தன்மையால் பெயர் பெற்ற பொன்மன செம்மல் அவர்கள் மக்களிடையே செல்வாக்கு பெற்றுக் கொண்டிருந்த காலத்தில் பேசும் படம் என்ற பத்திரிகை தனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வருட ஆண்டு மலரில் புரட்சித் தலைவருக்கான பாராட்டு பத்திரத்தை வாசித்தது. அக்காலத்திய குடும்ப சென்டிமெண்ட் படங்களுக்கு இடையில் எம்ஜிஆரின் திரைப்படங்கள் பல்வேறு சுவாரஸ்யமான போரடிக்காத நவீன யுக்திகளை கொண்டது என்பதை இந்த இடத்தில் நாம் மறந்துவிடக் கூடாது. ஒரே நேரத்தில் தனது திரைப்படங்களில் சீர்திருத்த கருத்துக்களை பரப்புவதாகவும் அதன் மறுபுறத்தில் மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துபவராகவும் இருந்தார் எம்ஜிஆர். துன்ப நிலையில்லாமல் இன்ப வெளிகளை எழுத வேண்டிய திரைப்படங்களைத்தான் எம்ஜிஆர் தொடர்ந்து முயற்சி செய்து எடுத்து வந்தார். தத்துவத்திற்கு அப்பால் மனித விடுதலையும் மகிழ்ச்சியும் அவருக்கு லட்சியமாக இருந்தது. ஆதியில் உண்ண உணவின்றி தன் குழந்தைகளை கும்பகோண குடிசையில் வைத்து பராமரித்த ஏழை தாய் sathyabhama தன் அழகிய மகனின் இத்தகைய வளர்ச்சிகளை காணும் வாய்ப்பின்றி எதிர்பாராத விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் காலமாகிவிடுகிறார். அத்தகைய காலகட்டத்தில்தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் முற்போக்கு வசனங்களை நாம் எனும் திரைப்படத்தில் பேசுகிறார் எம்ஜிஆர். ஜானகி அம்மையாரோடு நடித்துக் கொண்டிருந்த புரட்சித் தலைவர் நாம் படத்தில் கொடுங்கோன்மை செய்து கொண்டிருந்த ஜமீன்தார்களுக்கு எதிராக வாதாடுபவராக நடித்தார். அது நடிப்பு மட்டுமல்ல, புரட்சித் தலைவரின் உள்ள கிடக்கையும் கூட என்பதை மக்கள் உணர்ந்து ஆர்ப்பரித்தார்கள். அந்த திரைப்படத்தில் கிராமத்து ஜமீன்தார் எம்ஜிஆரை பார்த்து ஒரு கேள்வி கேட்பார். என்னடா உன் கண்களால் எதிர்த்து பேசி ஆச்சரியக்குறி போடுகிறாயா என்று கோபத்துடன் எச்சரிப்பார். அதற்கு பதிலாக எம்ஜிஆர், ஆச்சரியக்குறிதான் ஜமீன்தார் அவர்களே, அதுவே கொஞ்சம் வளைந்தால் கேள்விக்குறியாக மாறிவிடும். ஞாபகம் இருக்கட்டும், அறிவாளுக்கும் கேள்விக்குறிக்கும் அதிக வித்தியாசமில்லை என்றபடி மக்கள் தலைவனாக அவரை எச்சரிப்பார். நாம் என்னும் அந்த திரைப்படம் எம்ஜிஆரின் முகத்தை காட்சி பூர்வமாக வில்லன்களால் கோரமாக சிதைத்து விடுவதாக காட்டப்பட்டிருந்தது. அதை பார்க்க சகிக்க இயலாமல் மக்கள் கூட்டம் அந்த படத்தை கொண்டாடவே இல்லை.
படம் படு தோல்வி. ஆக எம்ஜிஆரின் அழகை பொறுத்து மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கை அவருக்கு ஒரு துன்பமும் கொடுமையும் வரக்கூடாது என்பதாக அன்பு கொண்டு தான் இருந்தது. அந்த படத்தில் புரட்சித் தலைவரோடு ஜோடியாக நடித்த ஜானகி அம்மையார் அதற்கு பிறகு சினிமாவில் நடிக்க மறுத்ததும், அவருக்கு மனைவியாக கடைசி காலம் வரை வாழ்ந்ததும், தான் இதய தெய்வம் என அவரை பூஜித்ததும், எம்ஜிஆரின் மறைவிற்கு பின் ஜானகி அம்மையாரே அரசியலுக்குள் வேறு வழியின்றி வர நிகழ்ந்ததும் tamil சூழலில் ஒரு சுவையான வரலாறு. தொடர்ந்து பயணிப்போம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.